அனைவருக்கும் காலை வணக்கம். ரொம்ப எனக்கு 30ஆம் தேதி ரொம்ப பிடிச்ச தேதி. ஏன்னா நான் பிறந்த தேதி 30ஆம் தேதி. அது மட்டும் இல்லாம லட்சுமி நாராயணன் சார் என்ன பிடிச்சவர். அவரோட தன்மை, அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் வேற. நார்மலா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்போது பயங்கரமா எதை சொல்லணும் என்ன ஏதுன்னு அப்படி துடிப்போட இருப்போம். தெளிவா இருப்பார். எதை சொல்லணுங்கிற பாயிண்ட் பை பாயிண்டா அவங்க உணவிலே ஆரம்பித்து உணவிலே முடித்த தெய்வமே, ரொம்ப சந்தோஷம். சொல்லும்போது காமராஜர் வந்து இறைவன் வந்து எதுக்காக அங்க முதல்ல கேட்டு போட்டார் அப்படி நான் யோசிச்சேன். இறைவன் வந்து ஐயா நீர் எவ்வளவு வேகமா போனாலும் பார்க்க வேண்டியது அப்படி கொஞ்சம் லெஃப்ட் ரைட்டு ஸ்ட்ரைட்டு பாருப்பா அப்படின்னா ஸ்ட்ரைட்டா போட்ட கேட்டை போட்ட உடனே லெஃப்ட்டையும் ரைட்டையும் பார்த்ததுனால அந்த நண்பரோட போய் பேசுறதும், சாப்பாடை போடுவியான்னு அந்த கிராமத்துல இருக்கிற பையன் வந்து கேட்கறதும், அவனுக்கு சாப்பாடு போடுறதுக்கு முயற்சி எடுக்கணும், இதெல்லாம் வந்து இறை செயலா தான் பாக்குறேன். நான் ஃபர்ஸ்ட் கனெக்ட் அப்படிங்கிறத எப்பொழுதுமே சொல்லுவேன், இது இறை செயல். காமராஜரோட இந்த பையன் போய் பேசணும்னா கேட்டை போட்டு ட்ரெயினை வரவழைச்சு, எப்பொழுதுமே எனி கனெக்ட் which was, நம்ம என்ன பேசுறோம், நான் போய் பேசிட்டேன் அப்படின்னு நம்ம நினைக்கிறது இல்ல. First connect which was decided by God. அதை யார் புரிஞ்சுக்கிறாங்களோ அப்பதான் ரெண்டாவது கனெக்டே நடக்கும். இல்ல நம்ம ரெண்டாவதா பேசுறது நம்மளோட முனைப்பு தான். இப்ப ரெண்டு பேர் பேசியிருப்போம், இப்ப திருப்பி இதே காமராஜர் அந்த பையனை உன்னாலதான்டா நான் இதை வந்து பண்ணேன் அப்படின்னு அவர் யோசிச்சு பேசுறதா அது அவரோட முயற்சி. ஐயா உங்களாலதான் எனக்கு வயிறு நிறைஞ்சதுன்னு சொல்லி திருப்பி பேசுறதும் கனெக்ட். இதை நான் எப்படி பார்த்தேன்னா, எதை எப்படி எதற்காக ஏன் செய்கிறோம், எதை எப்படி எதற்காக ஏன் செய்கிறோம் அப்படிங்கிற கிளாரிட்டியோட பார்க்கற ஆளும் சரி கொடுக்கிற ஆளும் சரி, அதாவது before result, before processing, before அந்த இன்புட்டே அப்படி ரிசீவ் பண்ணும்போது தான் நமக்கான அந்த அவுட்புட்டை மாற்ற முடியும். அதாவது அந்த கதை சொன்னார் நிரப்பு ஐயா, வேற லெவல் கதை இது, நிறைய தடவை கேட்டிருப்போம். ஆனா இன்னைக்கு அதை அசைப்படும் போது வேற லெவல் இருக்கு. I am planning to fill that people. ஐயா நம்ம நேத்திக்கு ஒரு கல்யாணத்துக்கு போனோம், வயித்தை நிரப்புறதுங்கிறது அபரிமிதமா வயித்தெல்லாம் நிரப்புறது இல்ல, மேல வச்சிருக்க எந்த விஷயத்தையும் தொட முடியல, அக்காராடசல் இருக்கு, அதை சாப்பிட்றதா தெரியல. இது மாதிரி இதே நேரத்துல நான் போய் நெய்வேலியில என் தங்க வந்து லட்சுமி நாராயணோட பிரதர் வந்து சிஸ்டர் வந்து அங்க ஒர்க் பண்றதுனால ஸ்பீச் கொடுக்கறதுக்காக போவேன். நெய்வேலி போனா அங்க போயிருவேன் ஸ்கூல்ல. வாங்க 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 சார் இருப்பாங்க. போய் எல்லா பிள்ளைங்களையும் வர இடத்துல ஒரே கிளாஸ்ல உட்கார வச்சு ஒரு அரை மணி நேரம் மோட்டிவேஷன். நமக்கு என்ன கிடைக்குதுங்கிறத விட நான் என்ன கொடுக்குறேன்னு நினைப்பேன். கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் ஒன்றும் எதிர்பார்க்க முடியாது. ஒரு சின்ன புக்கு கொடுப்பாங்க, கேட்டுட்டு வாங்கிட்டு வருவோம். அதுக்கப்புறம் முடிச்சுட்டு 1:30 மணிக்கு வாழ்க்கையில வந்து நான் ஃபர்ஸ்ட் சாப்பிட்ட மதிய உணவு. எல்லா பசங்களும் ரொம்ப சந்தோஷம், ஓடுவாங்க. எங்கடா ஓடுறாங்க? மதிய உணவு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் தூரம், அதாவது ஸ்கூல் இருக்கிற இடத்துல இருந்து கொஞ்சம் அது சாப்பாடு டிஸ்ட்ரிபியூட் பண்றது ரொம்ப தூரம். நான் வந்து வண்டியை ஏறுறதுக்கு முன்னாடி நேரா போய் அவங்கெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்ததை அழகா பார்த்தேன். போயிட்டு எனக்கு கொஞ்சம் கொடுப்பா அப்படின்னு கையேந்துவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது. கையேந்துறது இருக்கு பாருங்க, ஞான தானம் கொடுக்கறது ஒரு பக்கம். நீங்க யார்கிட்டயா இருந்தாலும் சரி, கொடுப்பதிலும் இன்பம், பெறுதலிலும் இன்பம். நம்ம என்ன நினைச்சிடறோம், நான் ஏன் போய் கையேந்தணும், என் ஆசை, நான் யார்கிட்டயாவது நல்லது, நான் ஒரு 10 ரூபா வாங்கினாலும் சரி, 5 பைசா வாங்கினாலும் சரி, அவங்க சௌக்கியமா இருப்பாங்கன்னு என் ஜாதகப்படி சொல்லிட்டாங்க. அதனாலயே நான் ரோட்ல நின்று எல்லாருக்கும் நம்மளால முடிஞ்சதை கொடுத்துட்டு, அதாவது ஏழையின் சிரிப்பில்இறைவனை காணலாம், அவங்கள்ட்ட இருந்து ஒரு விஷயத்த வாங்கிட்டு அவங்க சௌக்கியமா இருப்பாங்கன்றதுனால, அதனால என்னோட ரிமைனிங் லைஃப் இப்படி டிராவல் ஆகி அந்த பையன்கிட்ட கேட்கிறேன், தம்பியே கொஞ்சோண்டு கொடுப்பா சார், தட்டை வாங்கிக்கங்க சார், நான் வேற தட்டு வாங்கி சாப்பிட்டுக்கிறேன் சார் அப்படின்னா. அவ்வளோலாம் சாப்பிட முடியாதுயா, நீ வேற கொஞ்சோண்டு குடியா அப்படின்னு. அதாவது அந்த குழந்தைங்க வந்து எவ்வளவு அதுக்கு அந்த சாப்பாடு சொல்றோம், பசியில போற மக்களுக்கு அந்த அளவுக்கு ஃபுட்டு வந்து அந்த நம்ம சொல்றோம் பாருங்க, 100 கிராம்ல 3 முந்திரி பருப்பு இருக்குன்னு. ஆனா எப்ப பார்க்க போறான் அந்த முந்திரி பருப்பை? நம்ம அந்த அந்த அவன் கொடுத்த துள்ளியூண்டு கையது, அதுல இருந்து துள்ளியூண்டு எடுத்து அதை சாப்பிட்றதுக்கே நமக்கு ரொம்ப இதா இருக்கும். It's not a quality food, it is a ஏதோ வயிறு நிரப்புறதுக்கான அந்த ஃபுட்டு தான் அது. ரொம்ப பிரமாதமாலாம் இருக்கும் அப்படின்னு. ஆனா அம்மா உணவகத்துல போய் சாப்பிட்ருக்கேன். அங்க வந்து திடீர்னு வந்து யாராவது பைசா சாப்பாடு, அவங்கள்ட்ட காசு இருக்கும், கஷ்டப்பட்டு அதாவது கையேந்தி யார்கிட்டயோ காசை வாங்கிட்டு வந்திருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு 10 இட்லி 4 இட்லி இந்தாப்பா நீ வாங்கி சாப்பிடுவா அப்படின்னு சொல்லி கொடுப்பேன். அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இதுல ஏதாவது நம்ம கிட்ட காசு இல்லை, அதனாலதான் அங்க போறோம். ஆனா நான் அந்த காசையே வேற யார்கிட்டயோ கையேந்தி வாங்கிட்டு வந்த ஒருத்தர் வந்து அங்க வரும்போது இந்த ஃப்ரீயா சாப்பிடும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தோஷமே வேற. இது மாதிரி இடத்துல எல்லாம் நம்ம சந்தோஷப்படுத்தி பார்க்கணும். நிரப்புதல் அப்படிங்கும்போது நான் மன நிறைவை மக்களிடம் நினைக்க, மன அமைதியை நிரப்புவேன். நம்ம வயிறை நிரப்புறது தாண்டி அவர் பேசுறது வயிறை நிரப்புறதை பத்தி தான். ஆனா அது மனுஷனுக்கு நிரம்பிருச்சுன்னா அவன் ஃப்ராடு, இந்த பித்தலாட்ட வேலைகள்லாம் பண்ண மாட்டான். சொல்லும் போது சொன்னாரு, மக்கள் ஒரு விஷயத்த சொன்னா வேறு வேறு விதமா யோசிச்சு வேத விதமா செஞ்சு வேறு விதமா மாற்றத்தை கொண்டு வருவானுங்க. நெகட்டிவா யோசிச்சு இதை ஏன் இது நொல்ல நோட்டா சொல்லிக்கிட்டு இருக்கிற, செய்யறத சிறப்பா செய்யணுங்கிறத அவர் ரொம்ப அழகா சொன்னார். வேறு விதமா யோசிச்சு வேறு விதமா செஞ்சு வேறு விதமா மாத்தம் செஞ்சிருவானுங்க. அப்படியெல்லாம் இல்லாம நம்ம பாசிட்டிவான விஷயங்களை நம்ம கொடுக்கறது, என்னால என்ன முடியுமோ அதை நான் கொடுக்குறேன், உன்னால என்ன முடியுமோ ரிசீவ் பண்ணிக்க, உன்னால என்ன முடியுமோ அதை மேம்படுத்துற ஆட்டிடியூட வந்து வரும்போது ஆர்ட் ஆஃப் லிவிங்ல வந்து நாங்கெல்லாம் இது எடுப்போம்.
இதெல்லாம் செப்பலை கழட்டி போடுவாங்க. யாருமே செய்யாத வேலையை நான் ரொம்ப சந்தோஷமா செய்வேன். எல்லாரோட செருப்பையும் அடுக்கி வைப்பேன் அந்த இடத்துல. நாங்க வந்து ஆர்ட் ஆஃப் லிவிங்ல நான் வந்து ஒரு வாலண்டியரா இருந்து ஒரு சென்டரே போட்டு எங்களுக்கு வந்து அந்த இடத்துல அந்த செருப்பு வைக்கிறத பார்த்துட்டு மற்றவங்க எல்லாம் சேர்த்து அதே மாதிரி அழகா அடுக்குவாங்க. இதெல்லாம் ஒன்றும் தரக்குறைவான செயல் கிடையாது. நம்மளை பத்தி நம்மளை underestimate, let them underestimate. இனிமே நம்மளுக்கு போய் யாரதான் சொன்ன மாதிரி யார் சர்டிபிகேட் கொடுக்க போறா? நம்ம வாழ்ந்த முறைகளையும் வாழ்ந்த விதங்களையும் நான் யோசித்த விதங்களையும் மற்றவங்களுக்கு சொல்லும் போது அவங்க அவங்களுடைய வாழ்க்கையில வேல்யூ அடிஷன் பண்றதுங்கிறது யாரால முடியும். அடுத்த வாழ்க்கையில வேல்யூ அடிஷன் பண்றதுக்கு உண்டான ரிமைனிங் லைஃபை ஆஃப்டர் 50 பண்ணணுங்கிறதும் அதை வந்து நான் முயற்சி எடுத்திருக்கேன். அப்படிங்கும் போது என் பையன் வந்து ஒரே ஒரு சின்ன விஷயத்த சொல்லி முடிச்சுக்கிறேன். சிங்கப்பூர் வந்து ஒரு 10 வருஷம் முன்னாடி போனாப்ல. ஒரு 4 நாள் ரொம்ப டக்குன்னு அவசரமா கிளம்பி போயிட்டான். அங்கிருந்து வந்து நான் கேமரா வாங்கணும் அது இதுன்னு ரொம்ப கடன் எல்லாம் போட்டு கஷ்டப்பட்டு பார்த்துட்டு வந்த சிங்கப்பூரை இன்னைக்கு வந்து போட்டோ வீடியோ எடுக்கிறதுக்கு ப்ரீ வெட்டிங் ஷூட்டுக்கு போயிருக்காப்புல. போகும்போது அங்க நான் அங்க இருந்தேன்ப்பா, இங்க இருந்தேன்ப்பா. ஹோட்டல் எப்படி இருக்குன்னா, ஆர்டர் பண்ணிட்டு நீங்க டேபிளுக்கு போனீங்கன்னா ஃபுட்டு வந்துரும். அங்க உள்ள நுழையும் போதே போட்டுட்டு போனா வந்துருமா. அது முன்னாடி இருந்தது. இப்ப ஒரு சர்வரும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. டேபிளுக்கு கன்வேயர்ல வருது ஃபுட்டு, அந்த டேபிளுக்கே வருது. அதை தாண்டி சாப்பிட்டு முடிச்ச அப்புறம் தட்டை ஒரு பாக்ஸ்ல நம்மளே போடணுமா, யாருமே ஆளே கிடையாது அங்க. இதை வந்து சொல்றாப்புல இப்ப லாஸ்ட் வீக் போயிட்டு வந்துட்டு அங்க டேபிள்ல கொண்டு வந்து வச்சதையும் யாரும் கிடையாது, ஃபுட்டு பரிமாறினதும் யாரும் கிடையாது, எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா வருது அப்படிங்கிறத சொல்லிட்டு, அது ஒரு ஹாட் வாட்டர் பேசின் இருக்கு, அதுக்குள்ள நம்மளே கொண்டு போய் போட்டுறணும், போட்டு கையை கழுவிட்டு வர வேண்டிதான். ஆனா யாராவது டேபிள்ல இருந்து எடுக்கலன்னா வெளியில வர இடத்துல வெளியில வராதான், அந்த கேட் ஓப்பன் ஆகாது. கேமரா பார்த்துக்கிட்டே இருக்கும். அங்க ஒருத்தர் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாரு, சார் சார் டோர் ஓப்பன் ஆகலையா? டோர் ஓப்பன் ஆகாத தெய்வமே, உங்க டேபிள்ல இருக்கிற பிளேட்டை நீங்களே எடுத்து போட்டு. இப்படி உலகத்துல ஒரு பதில ஒரு விஷயத்த சொல்றாங்கன்னா, ஜாய்ஃபுல் சிங்கப்பூர், கலர்ஃபுல் மலேசியா. தெய்வமே வாழ்க பல்லாண்டு. ஹீலர் TRV திருச்சியில் இருந்தது. Each and every day we are learning. Lakshmi Narayan sir எனக்கு ரொம்ப பிடிச்சவர். அவர் நிதானமா பல சந்தோஷமா சொல்லியிருக்காரு. நாம் அமைதியையும் ஞானத்தையும் விதைத்துக் கொண்டே இருப்போம். We will fill that people in a happy way. அவங்களுடைய தாட்டம் முயற்சி எடுத்து நெக்ஸ்ட் லெவல்ல கொண்டு போவோம். நன்றி, வாழ்க பல்லாண்டு.
நன்றி.